எல்லாமே ப்ளஸ் தான், மைனஸ் எதுவுமே கிடையாது. எல்லா விதத்துலையும் காசு, பணம், வசதி, மணி மணி அப்படின்னு பார்த்தீங்களா, காசு, பணம், துட்டு, மணி மணி எல்லாமே வரதான் போகுது. பட் ஒன்னே ஒன்று, அந்த வந்து extra marital affair, love, relationship, ஒரு சந்தோஷம், ஒரு கேளிக்கை அப்படியே அட்ராக்ட் ஆகுறது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பாருங்க, துலாமே சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி. ராசி ஆதிபனே சுக்கிரன் தான். இன்பில்ட்டாவே துலாம்க்கு ஒரு எண்ணம் உண்டு எண்ணம் உண்டு என்னன்னா, கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா கூட லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட இருக்கக்கூடியவங்க தான் துளாராசி அன்பர்கள். புரிஞ்சிக்காதவங்களை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? எனக்கு ஒரு பிள்ளை பார்க்கணும்னா அந்த பிள்ளைக்கு கண்ணு, மூக்கு, காது, வாய் எல்லாம் அழகா இருக்கணும், அப்பதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அந்த ரசனை, அந்த கலா ரசிகர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து துலாம். அப்ப அவங்களுக்கு பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற வார்த்தையும் துலாக்கு தான் பொருந்தும். பயங்கரமா பேசுவாங்க, அவங்களே இப்ப இனிமையா பேசுவாங்க. எப்படின்னா ஒரு பிள்ளையை பாக்குறாங்க, பிடிச்சிருக்கு, ரொம்ப இனிமையா பேசி பிள்ளையை ஏதாவது ஒரு விதத்துல அட்ராக்ட் பண்ணும். அவங்க முன்னாடி நம்மளோட பிரசன்ஸை காமிச்சிட்டே இருக்கணும், இல்லை நம்ம கிட்ட இருக்க நல்ல குணத்தை அவங்க கிட்ட பன்மடங்கா பெருக்கி காமிக்கணும். இப்படி திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, ஆவாதவங்களா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அட்ராக்ஷன் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ரொமான்டிக்கா மாறக்கூடிய காலகட்டம் இது. இந்த ரொம்ப ரொமான்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சில விஷயத்துல காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும். ஆக இதுல கவனம் அப்படின்றது என்னோட அட்வைஸ். இல்லைங்க, நாங்க எல்லாத்தையும் பார்த்துப்போம், நாங்கெல்லாம் வந்து பல விஷயத்த பார்ப்போம், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னா அது உங்களோட ஆப்ஷன் தான், நாங்கள் பெருசாக எதுவும் சொல்றதுக்கு இல்லை. பட் பியாண்ட் that இந்த காலகட்டம் நான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனம் அப்படின்னு இருந்தால் மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.